நான் சிறுக சிறுக சேமிச்சு ஒரு 8% வச்சிருக்கிறேன், அதை வச்சுக்கிட்டு ஏதோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். நீ வந்து அந்த அடிமை வயிற்றுல கையை வச்சு அடிமடியில அதையும் இல்லாம ஆக்குறியடா, அந்த கோபம்தான். அப்போ இவர் நாம் தமிழர்கள் தமிழ் தேசியத்தை உருவாக்கவும் ஈழத்தமிழர்களுக்கு நல்வாழ்க்கை கொண்டு வரவும் கட்சி நடத்தலை, புரியுதுங்களா? அதனால வந்துங்க விஜயினுடைய வருகையால் கடுமையாக பாதிக்கப்பட போவது நாம் தமிழர் கட்சி தான், அதுக்கப்புறம் தான் மற்றவங்கெல்லாம். அதனால அவருக்கு வந்து விஜய் மேல விமர்சனம் பண்ணட்டும். அப்பா, ஒரு எதிர்கட்சி இன்னொரு எதிர்கட்சியை விமர்சனம் பண்றதுன்றது ஆரோக்கியமற்ற ஜனநாயகத்துல நல்லதில்லை. ஆளுங்கட்சி தான் நீ விமர்சனம் பண்ணணும், ரைட். அப்படி பண்றேன்னா பண்ணிட்டு தொலை, சிக்கல் இல்லை. ஆனா ஒருமையில பேசுறது, லாரியில அடிபட்டு சாவன் சாபம் கொடுக்கறது, முத்தி போச்சு சீமானுக்கு. அதன் விளைவு தான் இப்படியெல்லாம் உளர பிதற்றிட்டு இருக்காரு. அதனால தான் பாருங்க அவர் கட்சி வந்து ஆட்கள் போயிட்டே இருக்காங்க பாருங்க.